இருக்கட்டும் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அனைவருக்கும் வணக்கம். பழனியில் இருக்கோம். அங்கே தான் சுற்றி சுற்றி அந்த பகுதியில் காற்றுள்ள போக முடியல. மானு ஜாஸ்தி இருக்குது, மயில் ஜாஸ்தி இருக்குது. அதுங்களை பிடிக்கிறதுக்கான புலியும் இருக்குது. அது எந்த நேரத்தில் வந்து எப்படி தாக்கும்னு தெரியாது. அப்படின்ற நேரத்தில் நூறு மீட்டருக்கு காலி பண்ணிட்டு போயிடுது. ரொம்ப மோசமான ஸ்பீடு, கண்ணு முன்னாடி பார்த்துட்டு இருக்கணும். அது எதிர்பக்கம் காட்டு மலைப்பகுதி உள்ளே போக முடியல. இங்கேருந்தே ஆசிரமத்துலேருந்து பேசலான்னு பேசுகிறோம். ஓகே, முருகன் பழனினாலே முருகன் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். பழம் நீ நமக்கு உணர்த்துறார். பழம் நீ அப்படின்னு நமக்கு சொல்கிறார். என்ன பழம்? மாம்பழமா, கொய்யா பழமா, வாழைப்பழமா? ஞான பழம் நீ அப்படின்னு நமக்கு உணர்த்துறார். அப்போது ஒரு ஒருத்தனும் தன்னுள் தெளிந்தால் அவன் ஞானியாக ஞானத்தில் பழமாக மிளிருவான் அப்படின்றது அந்த அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நிலை ஞானத்தை அளிப்பதில் முருகனை விட யாரும் இருக்க முடியாது. மிக உயர்நிலை. அவனுக்கு சடாட்சரன் அப்படின்னு பேர். சடாட்சரன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சடாட்சரன் அப்படின்னு பேர். ஒரு வார்த்தைகள் அழுத்தந்திருத்தமாக வெளிப்படும் போது அதுக்கான வேல்யூ வேற, மரியாதை வேற. அதையே ஆறுமுகன், சண்முகன், ஷண்முகன், முகன், முகன் இல்லை முகன், ஆஹா, இந்த மாதிரி வார்த்தைகளை பிரயோகப்படுத்தும் போது தெளிவாக பயன்படுத்தணும். இது வடமொழி தென்மொழி அப்படிலாம் கிடையாது. இது ஒரு ஸ்லாங். தம் உள்மொழி இருநூத்தி பதினாறு ஆக இருக்கு இல்லையா? அதை பதினெட்டு பெருங்குருத்தெலும்புகள் என்கிற மெய்யும் பன்னிரெண்டு ராஜ உறுப்புகள்ன்ற உயிரும் இயக்க இரநூத்தி நாற்பத்தி ஆறில் இயங்க உணர்வு, நினைவு, அதிர்வுன்ற மூணு வகையான புள்ளிகள் அக்கு என இயங்கி இருநூத்தி நாற்பத்தி ஏழு தம் உள் எல்லாமே முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே வெளிப்படுறதுதான் ஸ்லாங்கு. இதை ஐம்பத்தி ஓரு அக்ஷர பீடங்கள் இயக்குகின்றன. அக்ஷரம் என்ற சொல்லுக்கு பொறித்தல், பதித்தல், நிலையானவை, மாறாதவை, மாற்ற முடியாதவை, இப்படி பல அர்த்தங்களை சொல்லிட்டே போகலாம். மண்ணை மாற்ற முடியுமா அப்படின்னா இந்த இடத்துல இருக்க மண்ணை ஆயிரம் அடி நோண்டிட்டு வேற மண்ணை கொட்டி வச்சாக்க இது மாறிடுமா? மாறா. திரும்பியும் ஒரு நூறு வருஷம் ஐம்பது வருஷம் திரும்பி பழைய நிலைக்கு வந்துடும். மாற்ற முடியாது. அதுக்கான நேர விரயங்கள் தான் அதிகமாக இருக்கும். அதனால் மண்ணை மாற்ற முடியாதுன்றதுக்காக மண் வந்து ஒன்பது நிலைகளில் இயங்குது.
நீரை மாற்ற முடியுமா? உப்பு தண்ணியை நன்னீராக்கிறேன்னா, வடிகட்டி எடுக்கிறேன்னா அந்த ச சவுடு அடிக்கத்தான் செய்யும், மாறாது. அந்த தன்மை திரும்பி திரும்பி அதே தான் இருக்கும். நீரை மாற்ற முடியாது. அது பதினோரு நிலைகளில் இயக்கம் காணக்கூடியது. சரி, வெப்பத்தை மாற்றிடலாமா அப்படின்னா எரியிற நெருப்பு நெருப்பாக தான் இருக்கும், எரிஞ்ச கட்டை கனலாக இருக்கும், அதுலேருந்து வீசக்கூடிய அக்னி தணலாக இருக்கும். இதை உருவாக்கின மூலம் அக்னியாக இருக்கும் இல்லையா? அனல், கனல், தணல் இப்படிலாம் வருது இல்லையா? இதெல்லாம் மாற்ற முடியாது, மாறாது, அது அப்படி அப்படியே இருக்கும். அதனால் உடம்புல இருக்க உஷ்ணங்கள் நான்கு வகைப்பட இயங்கக்கூடியவை, அதையும் மாற்ற முடியாது. வாயுக்களை எடுத்தா பதினஞ்சு நிலைகளில் இயக்கம் காணும். பத்து நிலை வாயுக்கள் இருக்கும். அந்த பத்து நிலை வாயுக்களை படைத்த மூலங்கள் ஐந்தாக இருக்கும். இதுக்கு மேலே பார்த்தோம்னா நம்முடைய நினைவு, நினைவுன்னு சொல்ல முடியாது, எண்ணங்கள் பனிரெண்டு நிலைப்பட இயங்கும். அந்த பனிரெண்டு நிலைப்பட இயங்குகிற இயக்கம் ஜோதிட கலையில் தேகம் அப்படின்னும், வாக்குஸ்தானம், மூணாவது தைரியஸ்தானம், சகோதரஸ்தானம், நாலாவது தாய் வழி, அம்மான்காரன் வழி, அஞ்சாவது பூர்வம் என்கிற இடத்துல வம்சாவழியை பெண் பெண் வீட்டாருடைய செயல்பாடுகள் வம்சாவழி, ஆறாவது ருண ரோக சத்ரு பகைன்ற இடத்துலையும், ஏழாம் இடம் நட்பையும் கலத்தரத்தையும், எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்தையும், ஒன்பதாம் இடம் தந்தை வழி இயக்கங்களை பூர் புண்ணியம் என்ற இடத்துலையும், பத்தாம் இடம் தொழிலையும், பதினொன்றாம் இடம் லாபத்தையும், பன்னெண்டாம் இடம் விரயத்தையும் குறிப்பது. இந்த பன்னெண்டுக்கு மேலே ஒன்றும் இல்லை. இவனுடைய நினை இவனுடைய எண்ணங்களின் செயல் பன்னெண்டு நிலைகளில் பிரியும். இந்த பன்னெண்டும் எங்கே இருக்குது? உங்கள் உடம்புல, நம்ம உடம்புல. அழுத்தம் நிறைந்த சொற்களாக இயங்க ஐம்பத்தி ஓரு அக்ஷரங்களாக மாறுகிறது. தேகம் என்பது ஒரு சமஸ்தானம், அரண்மனை. இந்த அரணுக்கு இந்த அரணுக்கு தோல் தான் பாதுகாப்பு. உள்ள இருக்கக்கூடிய அங்கங்கள் இருக்கலாம் மனை பிரிவுகள். கை ஒரு பிரிவு, தோல் ஒரு பிரிவு, நெஞ்சுக்குழி ஒரு பிரிவு, வயிறு ஒரு பிரிவு, மர்ம உறுப்புகள், தொடைகள், பாதங்கள், தலை, கண், அந்த தலை உள்ள கண்ணு, கண்ணு கண்ணு உள்ள கருவிழி, மூக்கு, பல்லு, பல்ல பாதுகாக்கிற உதடுகள், அது உள்ள அது உள்ள சேஃப்டியாக இருக்க நாக்கு, இதெல்லாம் வந்து மனைன்னு பேர், பிரிவுகள். நாக்கு செய்கிற வேலையை மூக்கு செய்யாது, மூக்கு செய்யறத கால் செய்யாது, கால் செய்யறத கை செய்யாது, கை செய்யறத கண்ணு செய்யாது. ஒருங்கிணைந்து செயல்படக்கூடியவை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஜாதியாக இருக்குது தரம். இந்த விஷயங்களுக்கு மனைன்னு பேர். இந்த மனையை காக்கக்கூடிய தோல் பகுதிகளுக்கு அரண்னு பேர், பாதுகாப்பு. புரிஞ்சிடுச்சிங்களா? இந்த அரண் மனை என்கிற இந்த தேகத்துக்கு இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் இதை இயக்குறாங்க. அடிபட்டு ஒருத்தவங்க பதறுது நினைவு, காலில் அடிபட்டா அம்மானு வாய் கத்துது, யாரோ ஒருத்தர் கஷ்டப்பட்டாங்க கண்களில் நீர் கசியுது, யாரோ ஒருத்தர் பேசுறதை கேட்டால் கோபம் வருது. இதெல்லாம் இந்த அரண்மனைக்குள்ள இருக்கிறதுனால இதுக்கு சமஸ் பல பேர் கூடி இயங்கக்கூடிய இடம்ன்றதுனால இது சமஸ்தானம்னு பேர். இந்த சமஸ்தானத்தை ஒன்பது நிலைகளில் மண்ணும், பதினோரு நிலைகளில் நீரும், நாலு நிலைகளில் உஷ்ணமும், பதினைந்து நிலைகளில் வாயுக்களும், பனிரெண்டு நிலைகளில் எண்ணமுமாய் ஐம்பத்தி ஓரு நிலைகளில் அழுத்தம் நிறைந்து வெளிப்படுத்துகிறது அக்ஷரம்னு பேரு. இந்த அக்ஷரத்தை வெளிப்படுத்துறது யார்? அறிவில் சிறந்தவன், தன்னில் மலர்ந்தவன், ஆறு முகன் ஷண்முகன் எனும் முருகன் அப்படின்னு அர்த்தம். இந்த ஆறு முகன் எனும் ஷண்முகன் இருக்கான் இல்லையா, அவன் எல்லார் உடம்புலையும் அமைதியா இருப்பான். அறிவை போதிக்கும் ஆசானாய் மாறும்போது சுப்பிரமணியர் ஆகிறான். குருமார்கள் ஏழு பேர்: குரு தட்சிணாமூர்த்தி, குரு வரதராஜர், குரு சௌந்த குரு பிரகஸ்பதி பிரம்மசக்தி, குரு சுப்ப குரு சௌந்தர்ய பார்வதி, குரு சுப்பிரமணியர், குரு சுக்ராச்சாரி, குரு பிரகஸ்பதி அப்படின்னு ஏழு குருமார்கள் தான் இந்த உலகத்துடைய தன்மைகளை நிர்ணயம் செய்தவர்கள். இன்றும் நேற்றும் நாளையும் நாளை கடந்தும் இதை தவறு தாண்ட முடியாது.